ஹே ஃபேமிலி, இந்த பென் ரியாலிட்டி சீரீஸில் உங்களோட ஒரு மாதத்தை ரொம்ப சிறப்பாக்குறது எப்படி, இந்த Law of Attraction மூலமாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணுறது எப்படின்றதெல்லாம் நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ முதல் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன பண்ணுறேன் ஒரு மாதத்தை சிறப்பாக்குறதுக்குன்னா, என்னோட மைண்ட் செட்டில் தான் அதிக அளவுக்கு ஒர்க் பண்ணுவேன். அதாவது நான் ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அச்சீவ்மெண்ட் நோக்கி நான் ஃபர்ஸ்ட்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இப்போலாம் ஹாப்பினஸ் நோக்கி பார்க்குறேன். இப்போ இந்த மந்த்துக்கான டார்கெட் நான் ஒன்று வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சேல்ஸ் டார்கெட் அச்சீவ் பண்ணுறேன்னா நான் அதை அச்சீவ்மெண்ட் நோக்கி இருக்கும்போது அந்த வைபே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நெகட்டிவாக இருக்கும், ப்ரெஷர் ஓரியன்டாக இருக்கும். ஓகே, இதே நான் ஹாப்பினஸ் நோக்கி வைக்கும்போது இந்த சேல்ஸ் டார்கெட்டை நான் எதுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், இந்த சேல்ஸ் டார்கெட் மூலமாக என்னோட பேங்க் பேலன்ஸ் எப்படி இருக்க போகுது, இந்த சேல்ஸ் டார்கெட் மூலமாக என்னோட டீமுக்கு எப்படி என்னோட சேலரி பே பண்ண போகிறேன், என்னோட லைஃப் ஸ்டைலை நான் எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்க போகிறேன், என்னோட ட்ரீம்ஸ்க்கு என்னை எவ்வளோ பக்கத்தில் இந்த சேல்ஸ் டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறது வந்து கூட்டிகிட்டு போக போகுதுன்ற அது ஓரியன்டாக திருப்பும் போது, என்னோட பார்வையை என்னோட ஹாப்பினஸ் ஓரியன்டாக திருப்பும் போது அச்சீவ்மெண்ட்டுக்கு பதிலாக அந்த வைபே செம்மையாக இருக்குது. அண்ட் என்னோட Law of Attraction பயங்கரமாக வேலை பார்க்குது. என்னோட மேனிஃபெஸ்டேஷன்லாம் ரொம்ப சீக்கிரமாக நடக்குது. ஓகே, ஃபர்ஸ்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மைண்ட் செட்டை அச்சீவ்மெண்ட்டை எடுத்துகிட்டு ஹாப்பினஸ் ஓரியன்டாக திருப்பி விடுங்க. நீங்கள் எப்படியோ அந்த கோலை ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க இல்லையா? இந்த மாதத்துக்கு, இந்த மார்ச் மாதத்தில் நம்ம இப்போ இருக்கோம், ஆரம்பிக்கிறோம் மார்ச் மாதத்தை. இந்த மார்ச் மாதத்தில் நான் இந்தந்த விஷயங்களை அச்சீவ் பண்ண நினைக்கிறேன், இந்த விஷயங்கள்லாம் சூப்பராக செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அதை நம்ம ப்ரெஷராகவே கொண்டு போயிட்டே இருக்கோம். அதுக்கு பதிலாக இந்த மார்ச் மாதம் எனக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு, இந்த மார்ச் மாதத்தில் நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணணும், அண்ட் இந்த நான் செய்ய போகிற செஞ்சாகவே வேண்டிய அந்த 5 விஷயங்களோ இல்லை 7 விஷயங்களோ 10 விஷயங்களோ இல்லை ஒரே ஒரு விஷயமோ அது என்னை எது நோக்கி கூட்டிகிட்டு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட அச்சீவ்மெண்ட்டை நோக்கி கிடையாது, என்னோட ஹாப்பினஸை நோக்கி அப்படின்னுட்டு உங்களோட மென்டல் கேமை, உங்களோட மைண்ட் செட்டை ஹாப்பினஸை நோக்கியே வச்சிருங்க. உங்களோட மைண்ட் செட்டை ஹாப்பினஸை நோக்கியே திருப்பி விடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. ஒரு ஒரு மாதத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களோட கோலை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்போது அச்சீவ்மெண்ட் நோக்கி வைக்காம ஹாப்பினஸ் நோக்கி வைங்க. I am going to live happily ever after அப்படின்ற அந்த தாட்டில் நீங்கள் உங்களோட க்ரியேஷன் பண்ணும்போது, உங்களோட ஒர்க்கை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோட வைப் வேற லெவல், கரெக்டாக? ஸோ அதை எப்பவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம், எப்படி இந்த மாதத்தை வந்து செம்மையாக ஆக்குறது, உங்களுக்கு தேவையான விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணுறது அப்படின்னா, இந்த பென் ரியாலிட்டி சீரீஸோட ரெண்டாவது முக்கிய பாயிண்ட்டை நான் என்ன கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கோல்ஸில் கிளாரிட்டி கொண்டு வர்றது. ஒரு இன்டென்ஷன் செட் பண்ணுறீங்க, என்னோட லைஃப்க்கு இதெல்லாம் தேவை அப்படின்ட்டு நீங்கள் படிக்கிறீங்களோ இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ இல்லை என்னவோ வேலை பார்த்துட்டு இருக்கீங்களோ, இந்த ஒரு ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணுன்ட்டு உங்களோட கோல்ஸில் ஒரு கிளாரிட்டி கொண்டு வாங்க. அந்த கோல்ஸ் வந்து உங்களுக்கு தெளிவாக இல்லாத போது ஒரு வேகாக நீங்கள் வந்து ஒரு டெட்லைன் இல்லாமல், இல்லாட்டி எப்படி சொல்கிறது, சும்மா கண்ணா பின்னான்னு நான் இந்த மாதம் சேல்ஸ் டார்கெட்டை அச்சீவ் பண்ண போகிறேன்றதுக்கும் இந்த மாதம் நான் 10 லட்ச ரூபாய் அச்சீவ் பண்ண போகிறேன்றதுக்குமே எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? இந்த மாதம் 10 லட்ச ரூபாவை இந்த டேட்குள்ளே அச்சீவ் பண்ண போகிறேன் அப்படின்றதுக்கு இன்னும் நீங்கள் பவர் கொடுக்குறீங்க. ஸோ கிளியரான ஒரு நம்பர் கொடுக்குறதும் டெட்லைன் கொடுக்குறதுமே வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேர் மேனிஃபெஸ்டேஷனில் யூனிவர்ஸ் கிட்ட நானே சொல்லுவேன் அலவ் it to happen அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நம்மளுக்கு டைம் பவுண்டாக இல்லாத விஷயங்கள்லாம் நான் அலோவ் பண்ணுவேன். நேற்று கூட என்னோட African safari, African wild life டூர்லாம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். அதை 15 வருஷம் ஆகுது, ஆனாலும் நான் அதை அலோவ் பண்ணிட்டு இருக்கேன் அதை வர்றதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அது ஒரு விதமாக இருக்கும். அண்ட் நம்மளோட மந்த் ஆன் மந்த் டார்கெட் ஒன்று இருக்கும். கிளைண்ட்டுக்கு இந்த டேட்டில் நம்ம கொடுக்கணும்னா அந்த டேட்டில் தான் கொடுத்தாகணும். மேபி 5-10 நாள் தள்ளி போகலாம் ஏதோ காரணங்களால், நம்மளுக்கு முடியாத காரணங்களால். ஆனால் அதை கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்கணுன்றது சில ப்ராஜெக்ட்ஸ் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் வந்து நம்ம அப்போ தான் கொடுத்தாகணும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அந்த மந்த்லி கோலை ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணும்போது தெளிவான ஒரு நம்பர் செட் பண்ணி தெளிவான ஒரு டேட் செட் பண்ணி ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேல்ஸ் டார்கெட்டை நான் அச்சீவ் பண்ணுறதுக்கு இத்தனை நம்பர் ஆஃப் வீடியோஸ் பண்ணணும், இத்தனை நம்பர் ஆஃப் இமெயில்ஸ் அனுப்பணும், இத்தனை நம்பர் ஆஃப் ஃபோன் கால்ஸை என்னை நோக்கி நான் அட்ராக்ட் பண்ணணும், எனக்கான கரெக்ட் லீட்ஸ் என்னை நோக்கி வரணும், எனக்கு எல்ஜே அகாடமியில் இத்தனை சேல்ஸ் நடக்கணும், இந்த மாதிரி நிறைய நான் பிளான் பண்ணியிருப்பேன். நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் அதுக்குள்ளே கொண்டு போவேன். நான் யூடியூப் ஆட்ஸ் பண்ணுவேன், நீங்கள் நம்ம ஆர்கானிக்காகவும் கான்டென்ட் கொண்டு போகிறோம், நிறைய ஐடியாஸ் நான் உள்ளே கொண்டு போயிட்டே இருப்பேன். என்னோட டீம் கிட்ட இது பண்ணலாமே அது பண்ணலாமேன்னு டிஸ்கஸ் பண்ணுவேன், அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், அதை டெஸ்ட் பண்ணுவோம். ஸோ நம்மளுக்கு ஒரு விஷயம் நல்லா புரியணும், எதுக்கு நம்ம யூனிவர்ஸ்க்கு டைம் கொடுக்கறதுக்கு நிறைய லெவலுக்கு அலோவ் பண்ணுமோ அதுக்கு அலோவ் பண்ணிட்டு, எதுக்கு நம்ம டைம் பவுண்டாக ஒர்க் பண்ணுமோ அதுக்கு கண்டிப்பாக டைம் பவுண்டாக ஒர்க் பண்ணுறதுக்கான அந்த ஒரு கிளாரிட்டியை நம்ம அந்த கோல்ஸ்க்கு கொடுக்கணும். ஓகே, நம்மளோட மென்டல் கிளாரிட்டி நல்லா இருந்தால் தான் அந்த கோலுக்கான கிளாரிட்டியை நம்ம கொடுக்க முடியும். அது ரெண்டாவது முக்கியமான விஷயம். சரி, இந்த பென் ரியாலிட்டி சீரீஸோட முதல் எபிசோடில் நம்ம இருக்கோம் இல்லையா? அண்ட் உங்களுக்கு இந்த பென் ரியாலிட்டி சீரீஸில் என்னென்ன மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் மேனிஃபெஸ்டேஷன் டாபிக்ஸ்லாம் நீங்கள் கேட்க விரும்புறீங்க, உங்கள் லைஃப்பில் நீங்கள் கோ த்ரூ பண்ணிட்டு இருக்க விஷயங்கள் சார்ந்தோ இல்லை ஜென்ரல் டாபிக்ஸோ என்னென்னலாம் தேவை அப்படின்றத எனக்கு காமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மூன்றாவது, இந்த மார்ச் மாதத்தை சிறப்பாக்கிறதுக்கு இல்லை ஒரு ஒரு மாதத்தையும் சிறப்பாக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, யூனிவர்ஸ் உங்களுக்கு எப்பவுமே துணை இருக்குது, யூனிவர்ஸோட சக்தி எப்பவுமே துணை இருக்குது, கடவுள் உங்களுக்கு எப்பவுமே துணை புரிய போறாரு. உங்களோட தாட்ஸோட வலிமையை நம்பி நீங்கள் என்ன பண்ணணும், வேலையில இறங்கணும். ஓகே, வேலையில இறங்கணும். நீங்க செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சீங்கன்னா, நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா யூனிவர்ஸ் 10 ஸ்டெப் உங்ககிட்ட வர்றதை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா என்னோட லைஃப்ல அதான் நடக்குது. நான் வந்து சில விஷயங்கள்ல எழுதிட்டு அப்படியே மறந்துடுவேன், ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு அப்படியே மறந்துடுவேன். அது வந்து பெரிய லைஃப் கோல்ஸாக இருக்கும். ஆனால் சில விஷயங்களுக்கு வந்து we have to ஸ்வெட் the small ஸ்டஃப்னு இருக்கும் தெரியுமா, இந்த மந்த்க்கான டார்கெட்டை நான் அச்சீவ் பண்ணுறது, அதுக்கு நான் மேனிஃபெஸ்டேஷனை அலோவ் பண்ணுறேன், அதுக்கு நான் லா ஆஃப் அட்ராக்ஷனை அப்ளை பண்ணுறேன், அதுக்கு என்னோட மைண்ட் செட்டை நான் டியூன் பண்ணுறேன். ஆனாலும் அதுக்கு தேவையான ஆக்ஷன் ஸ்டெப்ஸையும் நான் போடுறதுக்கு வில்லிங்காக இருக்கேன். நான் உங்களுக்கு கமிட் பண்ணியிருந்தேன், நேற்றுக்கு ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன் யூடியூப் கம்யூனிட்டி டேப்ல, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் உங்களுக்கு பென் ரியாலிட்டி சீரீஸை கொண்டு வர போகிறேன், அதில் என்னால் எத்தனை வீடியோக்கள் முடியுமோ அத்தனை வீடியோக்கள் இந்த மாதம் நான் கொண்டு வர போகிறேன் அப்படின்னு இருக்கேன் இல்லையா. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, என்னோட முதல் நாள் மார்ச் 1ஆம் தேதியே நான் எனக்கான வீடியோ ஒன்று பண்ணி நான் உங்களுக்காக கொடுக்கணுன்ற ஒரு கமிட்மெண்ட் நான் வச்சுருந்தேன். அண்ட் அந்த கமிட்மெண்ட்டை நான் இப்போ ஹானர் பண்ணுறேன். நான் உங்களுக்காக இந்த வீடியோ நான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். இதை இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க இல்லையா. இதுலேருந்து என்ன தெரியும், நம்ம வெறும் ட்ரீம் மட்டும் பண்ணக்கூடாது, அதுக்கு சின்ன சின்ன ஆக்ஷன் ஸ்டெப்ஸ் நம்மளுக்கு போடுவோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இப்போ இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணுறது நான் போடுற விதை, என்னோட ஆக்ஷன் ஸ்டெப். இது மூலமாக நீங்கள் எனக்கு கனெக்ட் ஆகுறீங்க. இதை ஒரு 100 பேரோ 200 பேரோ 1000 பேரோ இல்லை 1,00,000 பேரோ கூட பார்க்கலாம் ஃப்யூச்சரில். அப்போ எனக்கு தேவையான ஆட்கள், என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் என்னை நோக்கி நீங்கள் அட்ராக்ட் பண்ணப்படுறீங்க. நீங்கள் lavanyajayakumar.comல ஒரு அங்கமாகிறதுக்கு, எல்ஜே ஃபேமிலியில் ஒரு அங்கமாகிறதுக்கு, என்னோட ஸ்டூடெண்ட் ஆகிறதுக்கு, என்னோட கோர்ஸ்களில் இணையறதுக்குலாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஆயத்தமாவீங்க. ஸோ நான் இந்த ஒரு விதை விதைக்கிறேன். இந்த வீடியோவை எடுத்து போட வேண்டியது என்னோட ஒரு தலையாய கடமை. அது என்னோட ஆக்ஷன் பிளான்ல இருக்க ஐட்டம். அதை நான் ஃபுல்ஃபில் பண்ணும்போது நான் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன். அப்போ யூனிவர்ஸ் என்ன பண்ணுது, எனக்காக 100 பேரையோ 1000 பேரையோ 1,00,000 பேரையோ எனக்கு சரியான ஆட்களை என்னை நோக்கி அனுப்பி வைக்குது. சொல்லுவாங்கல்ல, நீ வந்து லாட்ரியில் வின் பண்ணணும்னா லாட்ரி டிக்கெட்டே வாங்காம லாட்ரியில் எப்படி வின் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் வாங்கி தொலையண்டான்னு கடவுளோட வாய்ஸ் தான் மேலே கேட்கும், லாட்ரி டிக்கெட்டை வாங்கி தொலையண்டா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் லாவண்யா நீ இந்த ஒரு வீடியோ போட அப்படின்றது தான் எனக்கு வந்து ஒரு வாய்ஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களோட லைஃப்பில் இந்த மாதத்துக்கான நீங்கள் நினச்சிருக்க கோலில், நீங்கள் வச்சிருக்க ட்ரீமில் எந்த அந்த ஒரு லாட்ரி டிக்கெட்டு நீங்கள் வாங்கணும், எந்த ஒரு ஆக்ஷனை நீங்கள் போடணும். அது ஒரு சாப்டர் படிக்கிறதா இருக்கலாம் உங்களோட காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனை வின் பண்ணுறதுக்கு, இல்லை ஒரு கிளையண்ட்டுக்கு நீங்கள் பண்ணுற ஒரு காலாக இருக்கலாம், இல்லை உங்களோட புது ஜாபுக்கு ஒரு ஃபாரின் ஜாப் போகணும்னு நினைக்கிறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன், அதுக்கு இந்த அப்ளிகேஷனை போட்டுவிடுவோன்னு தட்டுற ஒரு இமெயிலாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். அந்த ஒரு ஆக்ஷன், அந்த ஒரு விதையை நீங்கள் போட்டுகிட்டே இருக்கும்போது, நீங்கள் ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைக்கும்போது யூனிவர்ஸ் என்ன பண்ணுது, உங்களுக்காக 10 ஸ்டெப்ஸ், 100 ஸ்டெப்ஸ், 1000 ஸ்டெப்ஸ் உங்களை நோக்கி ஓடி வருது. இவன் இவனோட ட்ரீம்ஸ்க்கு உண்மையாக இருக்கான், இவன் இவன் ட்ரீம்ஸ்க்கு தகுதியாக இருக்கான், இந்த பொண்ணு இவ வெறும் சும்மா ஏதோ பண்ணல, அது அது ஆசைப்படுது உள்ளார்ந்து அப்படின்றத நம்ம கொஞ்சம் ஆக்ஷன் எடுக்கிறது மூலமாக காமிக்கிறோம். சரியா? ஸோ இந்த மார்ச் மாதத்தை, அதுக்குள்ளே நான் மேக்கு போயிட்டேன் என்னோட பர்த்டே மந்த்துக்கு. பட் that said, இந்த மார்ச் மாதத்தை வந்து சிறப்பாக்க வேண்டியது நம்மளோட ஒரு ஒருத்தரோட கடமை. ஏன்னா ஜனவரி போச்சு, ஃபெப்ரவரி போச்சு. என்னோட English mastery, grammar mastery students, உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்டில் எங்கே இருக்கீங்க, எந்த அளவுக்கு உங்களோட எஃபர்ட்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காம எனக்கு காமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க இன்னும் உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்காக தவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோட டெக்னிக்ஸை ஃபாலோ பண்ணி உங்களோட இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. English Mastery, Grammar Mastery கோர்ஸ்களில் வந்து இணையுங்க. அது எல்லாமே lavanyajayakumar.com இருக்கு. ஃபுல்லாக ஆன்லைன் அகாடமி நம்மளுது. நம்ம எப்படி ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக நான் எப்படி இங்கிலீஷ் கற்றுக்கிட்டேன்ற என்னோட டெக்னிக்ஸ், என்னோட ஸ்ட்ராட்டஜிஸை உங்களுக்கு வந்து நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன் lavanyajayakumar.comல English Mastery, Grammar Mastery கோர்ஸ்கள் மூலமாக. இல்லை லாவண்யா எனக்கு இங்கிலீஷ் நல்லா இருக்கு, எனக்கு செல்ஃப் டெவலப்மெண்ட் கோர்ஸ்கள் கிடைக்குமான்னா அதுவும் lavanyajayakumar.comல இருக்கு. கரியர் இம்ப்ரூவ்மெண்ட் சார்ந்த கோர்ஸ்கள் இருக்கு. உங்களுக்கு ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணணும், ஆன்லைனில் பணம் சம்பாதிக்க ஆசைப்படுறீங்கன்னா அதுக்கு கான்டென்ட் ரைட்டிங் மாஸ்டரி மாதிரி கோர்ஸ்கள் இருக்கு. நான் நிறைய கோர்ஸ்கள் lavanyajayakumar.comல உருவாக்கி வச்சிருக்கேன். அதெல்லாம் வந்து ஜாயின் பண்ணுங்க. உங்களோட இந்த மாசத்தை சிறப்பாக்குங்க. உங்களை நீங்க உயர்த்திக்கிட்டா மட்டும்தான் உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்ம வந்து ஒரு காம்படிட்டிவான என்விரான்மெண்ட்ல இருக்கோம். 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த யூடியூப் இப்போ கிடையாது. ஏன் 5 நாளைக்கு முன்னாடி இருந்த யூடியூபே இது கிடையாது இல்லையா? அவ்வளோ அளவுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்துட்டே இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு விஷயமுமே வந்து மாறிக்கிட்டே இருக்கு. இந்த டைனமிக்கான வேர்ல்ட்ல நீங்களும் சாதிக்கணும், நீங்களும் நிலைச்சிருக்கணும்னா கண்டிப்பா அதுக்கான வேலைகளை நம்மளோட திறன் முன்னேற்றத்துல நம்ம ஈடுபட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் lavanyajayakumar.com உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. இன்னைக்கே நீங்க lavanyajayakumar.com check பண்ணுங்க. நான் பின் காமெண்ட் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டீடைல்ஸ் கொடுத்துருப்பேன், அதை ஃபாலோ பண்ணுங்க. நம்மளோட அகாடமியில் இருக்க கோர்ஸ்களில் வந்து இணையுங்க. நம்மளோட டீமோட நம்பரும் நான் கொடுத்துருப்பேன். அவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டு கேளுங்க, ஒரு டீட்டெயிலாக ஒரு சின்ன வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. இல்லை ஹாய் ஹலோன்னு சொல்லாமல் உங்களுக்கு தேவையான விஷயத்த அவங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நான் காத்துட்டு இருக்கேன். உங்களோட கேள்விகள் எது வந்தாலும் நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அதை நான் வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நம்மளோட கோர்ஸ்களை வந்து இணையுங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுங்க. இந்த மார்ச் மாதத்தை சிறப்பாக சாதிச்சு காமிப்பீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். எல்ஜே ஃபேமிலிக்கு நான் சப்போர்ட் பண்ணுறதுக்கு என்றைக்குமே உங்களுக்காக அவைலபிளாகவே இருக்கேன். இன்னொரு பென் ரியாலிட்டி சீரீஸ்க்கான சூப்பர்பான டாப்பிக்கில் நான் உங்களை சீக்கிரமாக மீட் பண்ணுறேன். அது நாளைக்கோ நாளைக்கோ எனக்கு தெரியாது, பட் சீக்கிரமாக மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் லாவண்யா ஜெயக்குமார். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது lavanyajayakumar.com check பண்ணுங்கள். நம்மளோட வெப்சைட் போயிட்டு கோர்ஸ்களை செக் பண்ணுங்க. நம்ம கோர்ஸ்கள் பேர் இருக்குல்ல, English mastery, grammar mastery, content writing mastery. Just click பண்ணிங்கன்னா அந்த தம்ப்நெயில் ஓப்பன் ஆகும். அந்த தம்ப்நெயிலை கிளிக் பண்ணிங்கன்னா சிலபஸ் ஓப்பன் ஆகும். ட்ரையல் லெசன்ஸ்லாம் பார்க்கலாம். நான் கிளியராக கொடுத்துருக்கேன் சிலபஸ்லாம். அந்த பாடத்திட்டங்கள்லாம் படிங்க. உடனே வந்து ஜாயின் பண்ணுங்க. உலகத்தின் எந்த மூலையிலிருந்தும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஸோ நான் உங்களை அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டு அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்காக உங்களோட கரியரில், உங்களோட லைஃப்பில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு நீங்களும் ரெடியாக இருந்தால் இப்போவே lavanyajayakumar.com வாங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் லாவண்யா ஜெயக்குமார்.